மார்ட்டின் தனது குடும்பம் வறுமையில் வாடினாலும் சாலையின் ஓரத்தில் இருக்கும் ஏழைகளுக்கு வீட்டிலுள்ள உணவை எடுத்து கொண்டு போய் கொடுப்பார். அந்த ஏழைகள் தன் குடும்பத்தை விட மிகவும் வறுமையில் வாடுவதாக நினைப்பார். இதை பார்த்த மக்கள் அவருடைய தாராள குணத்தை பாராட்டுவார்கள். புனித மார்ட்டின் தன் சிறு வயதிலேயே ஜபத்தில் ஆர்வமுள்ளவராக இருந்தார். அந்த ஊரில் ஒரு பணக்கார சீமாட்டியிடம் போய் உடைந்த மெழுகு திரிகள் இருந்தால் தரும்படி கேட்டார். அந்த பெண்ணும் திரிகளை அவரிடம் கொடுத்துவிட்டு அதை வைத்து என்ன செய்கிறார் என்று மறைந்திருந்து பார்த்தார். புனித மார்ட்டின் ஒரு சிலுவையின் முன் அந்த மெழுகு திரிகளை எரியவிட்டு அழுது கொண்டே ஜெபித்தார். 10 வயதில் இருந்தே அதிக நேரம் ஜெபிக்கும் பழக்கத்தை தன் வாழ்நாள் முழுவதும் கொண்டிருந்தார். புனித மார்ட்டினுடைய அப்பா வெள்ளைக்காரர், அம்மா கருப்பினத்தை சேர்ந்தவர் என்பதால் தனது மனைவியையும் குழந்தைகளையும் வெளி உலகிற்கு அங்கீகரிக்க முடியாமல் குடும்பத்தை விட்டுட்டு சென்றுவிட்ட நிலையில் புனித மார்ட்டினுடைய உருக்கமான ஜெபம் அவரை திரும்பவும் வீட்டை தேடி வரச் செய்தது. தனது மனைவி குழந்தைகளை வெளி உலகிற்கு அங்கீகரிக்க செய்தது. புனித மார்ட்டின் தன் 12ஆம் வயதில் முடி வெட்டுபவர் ஒருவரிடம் உதவியாளராக சேர்ந்தார். முடி வெட்டுவதிலும் அதோடு சேர்த்து தேவைப்படுவோருக்கு மருத்துவ உதவி செய்வதிலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். அதனால் அனைவரும் மருத்துவ உதவிக்காக அவரை விரும்பி அழைத்தனர். புனித மார்ட்டினுக்கு விவரம் தெரிந்த பிறகு அவர் தெருவில் போய்க் கொண்டிருக்கும் போது சிலர் அவர் கலப்பினத்தை சேர்ந்தவர் என்பதால் கேலி செய்து மட்டமாக பேசினர். ஆனால் புனித மார்ட்டின் அதை ஒரு பொருட்டாக கருதவில்லை. புனித மார்ட்டின் தனது 15ஆம் வயதில் ஒரு டொமினிக்கன் சபையில் சேர விரும்பினார். அங்கு கலப்பினத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லாததால் அவரை உதவியாளராக சேர்த்து கொள்ளலாம் என்று கூறினர்.